ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன பாக்ஸ்ன்னு பார்க்குறீங்களா? என்ன நாங்கள் வாங்கியிருந்தோன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நாங்கள் இந்த weight mission தாங்க வாங்கியிருந்தோம்.
weight loss பண்ண நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு இவ்வளோ கலோரிஸ் தான் சாப்பிடணும், நியூட்ரிஷன் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு பண்ணுறோம். அப்போது நம்மளுக்கு எவ்வளோ கிராம் தெரியணும் இல்லையா, அதுக்காக தாங்க இதை வாங்கணும்.
இது 2 in 1ங்க. இது weight loss பண்ணுறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இப்போ சுகர் பேஷண்ட், அதாவது டயபெட்டிக் பேஷண்ட் இருக்கவங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃப்ரூட் வந்து 100 கிராம் தான் சாப்பிடணும், அதுக்கு மீறி சாப்பிடக்கூடாது அப்படின்னு சில இதுவெல்லாம் சில டாக்டர் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு கூட நம்மளுக்கு அளவு தெரியணும் இல்லையா, அதனால தான். ஸோ இது ரெண்டுத்துக்கும் உதவும். இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தாங்க இருந்துச்சு. நாங்கள் ஒரே ஆர்வமாக இருந்தோம் இது எப்படி ஆன் ஆகும் அப்படின்ட்டு. நாங்கள் இப்போ weight loss ஜேர்னியில் ஈடுபட்டிருக்கோம். ஸோ நம்ம கலோரிஸ் 100 கிராம் 200 கிராம் காலையில் மத்தியானம் ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா நியூட்ரிஷன்ஸ் இதுவில் பார்க்கும்போது நம்மளுக்கு அளவு தெரிய மாட்டுது. ஸோ அதுக்காக தான் இதில் நம்ம வெயிட் அளந்துக்கலாம். ஓகேங்களா? இதோட கெப்பாசிட்டி உங்களுக்கு பின்னாடியே கொடுத்துருக்காங்க இந்த இதில். அதுக்கேற்ற அளவுக்கு வரைக்கும் தான் இது வெயிட்டு தாங்கும். ஸோ எக்ஸ்ட்ராலாம் போடக்கூடாது. அந்த வெயிட் வரைக்கும் நம்ம அளந்து இது பண்ணிக்கலாம். இதுக்கு பேட்ரி 2 கொடுத்துருக்காங்க. சைடில் பாருங்கள், பட்டன்ஸ் ஆன் ஆஃப் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ஃபுல் டீட்டெயிலும் அந்த கூட அந்த உள்ளே கொடுத்துருக்காங்கள அந்த பேப்பரில் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் படித்து நம்ம பண்ணிக்கலாம். இது கூடவே 2 பேட்ரி கொடுத்துருக்காங்க. அதை இன்சைட் பண்ணுறாங்க ஹஸ்பண்ட். எப்போ எப்போ வந்து 1 2 3 இன்சைட் பண்ணோடனே லைட் பாருங்கள், க்ரீன் லைட் ஆன் ஆகிடுச்சு. ஸோ பின்னாடி இருக்க கேஸ் மூடிட்டு ஓப்பன் பண்ணி சைடில் இருக்கிற இந்த பட்டன் இருக்குங்க இல்லையா, ஸோ இது ஆன் பட்டன் ரெட் கலரில் இருக்கிறது. ஆன் பண்ணால் இந்த பாருங்கள் ஆன் ஆகிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன செக் பண்ணலாம் அப்படின்னு யோசித்தோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபெவிஸ்டிக் இருந்துச்சு இல்லைங்களா, அது பார்த்தா 18 கிராம்ஸ் இருந்துச்சு. மசாலா டைப்பு அது மாதிரி வச்சோம், அது வெயிட்டே வரல. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரிங், கோல்டு ரிங் வச்சார் என் ஹஸ்பண்டு, பட் அதுவும் வெயிட் வரல. என் பையன் கையை வச்சு பார்க்குறான், அது இஷ்டத்துக்கு போகலையா. அப்புறம் ஆயில், நம்ம நீலகிரி தைலம் வச்சோம், அது பார்த்திங்கன்னா 88 கிராம். ஆக்சுவலாக அது 100 கிராம், நாங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டோம், அதனால் அது காமிச்சது. பாருங்கள் இந்த அட்டை. ஸோ எல்லா மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் ரிமோட் வச்சோம் 95 கிராம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் வச்சோம். ஆப்பிளோட வெயிட்டு 111 கிராம். ஸோ இதோட ஃபுல் டீட்டெயிலும் உள்ளே இருக்குங்க. இது நாங்கள் எலக்ட்ரானிக் கிச்சன் ஸ்கேலுங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா 309, 309 ரூபா தாங்க. ஸோ உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். பாய் மக்களே.